நீதிநெறி விளக்கம்: சிறிய பகை என்றாலும் தம்மைக் காத்துக் கொள்ளுதல். சிறிய பகை எனினும் ஓம்புதல் தேற்றார் பெரிதும் பிழைப் பாடுடையர் நிறைகயத்து ஆழ்நீர் மடுவில் தவளை குதிப்பினும் யானை நிழல்காண் பரிது. கருத்துச் சுருக்கம்: பகை சிறியதாக இருந்தாலும் அதனை வலிமை அற்றதாக நினைத்தல் கூடாது.
பொருள்: தன்மேல் பிறர் கொண்ட பகை உணர்வு சிறியதாக இருந்தாலும் அப்பகையில் இருந்து தம்மைக் காத்துக் கொள்வதை அறியாமல் இருப்பவர் மிகவும் குற்றமுடையவராவார். ஆழமான நீர் நிறைந்த குளத்தில் தவளை குதித்தால், அப்போது நீர் கலங்குதலால் கரையில் நின்ற யானையின் நிழலும் நீரில் காண்பதற்குக் கடினமாகும். எனவே பகை சிறியதாக இருந்தாலும் அதனால் வரும் துன்பம் பெரிதெனக் கருதித் தன்னைக் காத்துக் கொள்ள வேண்டும். அதாவது பகை சிறியதாக இருந்தாலும் அதனை வலிமை அற்றதாக நினைத்தல் கூடாது.
நீதிநெறி விளக்கம்: சிறிய பகை என்றாலும் தம்மைக் காத்துக் கொள்ளுதல். சிறிய பகை எனினும் ஓம்புதல் தேற்றார் பெரிதும் பிழைப் பாடுடையர் நிறைகயத்து ஆழ்நீர் மடுவில் தவளை குதிப்பினும் யானை நிழல்காண் பரிது. கருத்துச் சுருக்கம்: பகை சிறியதாக இருந்தாலும் அதனை வலிமை அற்றதாக நினைத்தல் கூடாது.